ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு இப்போ நாட்டு நடப்பில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயந்தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தலைவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இவங்க இளைஞர்களாக இருந்தால் எழுச்சியாக தான் இருப்பாங்க, மிக ஆக்ரோஷமாக இருப்பாங்க, அவங்கள கட்டுக்கு அடக்கவே முடியாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது பரவலாக சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம ச பண்ணுறது எழுச்சியாக இருக்கிறது, நம்ம தாறுமாறாக கத்துறது, தாறுமாறாக நடந்துக்கிறது, அப்படியே வெறித்தனமாக கராமுரான்னு கத்தி ஏறுறது இறங்குறது இதெல்லாம் பண்ணால் இது வந்து சரிதான் போல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த இளைஞர்கள், அந்த ரசிகர்கள், தொண்டர்கள் அந்தந்த தலைவரை பாருங்கள். உங்கள் தலைவர் எவ்வளவு நிதானமாக அமைதியாக கோபம் வந்தால் கூட கொஞ்ச நேரம் யோசித்து நிதானமாக சிரிச்சுக்கிட்டு பதில் தர்றதையும் அதை கவனமாக பதில் தர்றதையும் நல்லா கவனிங்க. நீங்கள் உண்மையான அவருடைய ரசிகராக இருந்தால் அவருடைய ஸ்டைலை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவர் எங்கேயாவது இந்த மாதிரி கத்துறாரா உங்கள் தலைவர்? நான் பொதுவாகவே கேட்குறேன், எல்லா தலைவர்களுக்கு இடையிலையும் அவங்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இது மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. ஒரே கத்து கத்துன்னு கத்துறது, அவங்களுக்குன்னு தனியாக ரேம் போட்டு அதில் நடந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி உயரமான நடப்பாதையில் தான் வர்றாங்க. ஒரு மாநாட்டுக்கோ ஒரு கூட்டத்துக்கோ வரும்போது அந்த இதை பிடிச்சிக்கிட்டு அந்த ஏணியை பிடிச்சிக்கிட்டு ஏறி அவங்கக்கிட்ட ஓடி போய் அவங்களே கீழே தள்ளுற மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு கராம்புறான்னு கத்துறது, அவங்களுக்கு இருக்கிற பாடிகார்ட்லாம் அவங்கள பிடிச்சி அடக்கிறது. இதை மாதிரி பிஹேவியர்லாம் பண்ணிவிட்டு நான் தான் உண்மையான ரசிகன், நான் தான் உண்மையான தொண்டன் அப்படின்னு நிரூபிக்க பார்க்குற அவர்கள் தான் உண்மையான எதிரிகள் அந்த தலைவருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் சந்தேகமே இல்லை. நம்ம வீட்டிலேயே அந்தந்த பிள்ளையை பெற்றவங்க, அந்தந்த சகோதரிகள் இல்லை சகோதரர், டே போகாத, அதை மாதிரி பண்ணாத, இது மாதிரி பண்ணாத, நான் ஒழுங்காக நடந்துக்க அப்படின்னு நிறைய அறிவுறுத்தல்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பிள்ளைய பெற்றவங்களும் பெற்றோர்களும் தாய் தகப்பனும் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் இதை மாதிரி ஒரு குணாதிசயம் உள்ள புள்ள அவங்க வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க காதில் வாங்குறதே இல்லை. ஏன் இவங்க மிக மதிப்போடு நடத்துகிற, ரசிக்கிற, வெறித்தனமாக இருக்கிற அந்த தலைவருமே இப்படி கராமுரான்னு கத்துறத, ஒரு வெறித்தனமான ஒரு அன்பை காட்டுறத அவங்களுமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா வெறித்தனமாக நடந்துக்கும் போது ஆபத்து அந்த தொண்டனுக்கும் உண்டு, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உண்டு, தலைவருக்குமே வந்து போகுது நிறைய நேரங்களில். இதை புரிஞ்சிக்காம அவங்க வந்து தன் நான் நான் தான் உண்மையான அன்பு இருக்குது அப்படியே பாருன்னு காது கிழிகிற அளவுக்கு சத்தத்தை கொடுத்துக்கிட்டு ஓடுறது, இவங்க இவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தால் ஒரு மாநாட்டிலேயோ ஒரு கூட்டத்திலேயோ தன்னை சுற்றி நடக்கிற ஏதோ ஒரு ஆபத்தை எப்படி இவங்க கவனிப்பாங்க? இவங்களுக்கு இவங்க போய் தலைவரை போய் கிட்ட போய் பிடிச்சே ஆகணும், அவரை போய் தொட்டே ஆகணும், அப்படியே அவரை அவர் எதிர போய் நின்னுடணும், இப்படி ஒரு கொள்கையோட இவங்க உள்ளே போகிறாங்க. இவங்களை சுற்றி இருக்கிற ஒரு ஆபத்தையோ ஒரு சிக்கலையோ ஒரு விபத்தையோ இவங்க எப்படி பார்ப்பாங்க? பார்க்கவே மாட்டாங்க. இவங்க எண்ணமெல்லாம் அந்த இடத்துல தான் இருக்கும். இவங்க என்ன செய்யணும் அப்படின்றதுல தான் இருக்கும். அந்தந்த தலைவர்கள் எவ்வளோ அழகாக நாசுக்கா அமைதியாக பேசுகிறாங்க. அவங்களுடைய ஸ்டைல் பிடிச்சிருக்கிறதுனால தானே நாம் அவங்களுக்கு தலைவர்களுக்கு தொண்டர்களாகவும் ரசிகர்களாகவும் மாறி இருக்கிறோம். ஏன் அந்த ஸ்டைல் உங்ககிட்ட இல்லை? நீங்கள் அது மாதிரி இல்லாமல் அவரை விட வேற மாதிரி நீங்கள் கத்தும்போது உண்மையான ரசிகனே நீங்கள் இல்லை, உண்மையான தொண்டனே இல்லை. அவ்வளோ அவர் நம்ம ஊருக்கு வரும்போது அவரை அப்படி கத்தி இப்போ வரவேற்கிறீங்க, கராம்பரான் பைக்கை போட்டுன்னு உழறீங்க. இதெல்லாம் வந்து மற்றவங்க சொல்லுவாங்க, ஒரு ரசிகரை வந்து நம்ம இப்படி சொல்லக்கூடாதுன்னு. நான் உங்களுடைய சகோதரியா உங்களுடைய தாயா சொல்கிறேன், இது ரொம்ப தப்பு. அந்த தலைவருக்கு தான் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். நீங்கள் தலைவருக்கு உண்மையான தொண்டனாக இருந்தால் இப்படிப்பட்ட சிக்கல் தர பிஹேவியர் உங்ககிட்ட இருக்கவே கூடாது. மரத்து மேலே ஏறி நிற்கிறீங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் ஏற தெரிஞ்சால் அதுக்கடுத்து எல்லாருமே உண்மையாகவே சோஷியல் அனிமல் மாதிரி ஒரு ரெண்டு பேர் ஏறின உடனே எல்லாரும் அந்த இடத்துல ரவ கிளையாக இருந்தாலும் ஏறி உக்காந்து அது உடச்சிக்கிட்டு கீழே விழுது. அதே போல் மின்சார கம்பங்கள் இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதில்ல, அங்கே போய் நிற்கிறது. சின்ன ஸ்லாப் இருந்தால் கூட அது மேலே கொஞ்சம் உயரமாக இருக்கா அது மேலே ஏறி நின்று பார்க்கறது, எல்லோருமே வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாம் நம்ம தலைவனுக்கு நாமளே செய்கிற மிகப்பெரிய சதி வேலை தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து தலைவருக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர அவரை சிக்கலில் மாட்டி விடுற விஷயங்களை நாமளே ஊதி பெருசாக்குற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்தி வைக்கவே கூடாது. நம்மளை சுற்றி ஒரு ஆபத்து நிகழுது, ஒரு விபத்து உருவாகுது, அப்போ நாம் எவ்வளோ அமைதியாக இருந்தால் அந்த இடத்துல நம்ம டக்குன்னு அதை கண்டுபிடிச்சிடலாம். யார் செஞ்சாங்க, யார் செய்யலை, இதில் யார் மிதிப்பட்டு இறந்தாங்க, பாவம் அவங்க உயிருக்கு எவ்வளோ கத்தி இருக்கிறாங்க, இதெல்லாம் புரியாத அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான அமைதியற்ற ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா இது தலைவருக்கு தான் போய் சேரும். எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? தலைவன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பல நேரங்களில் மக்கள் பண்ணுறதும் தலைவர் தான் தாங்கி ஆகணும், தலைவர் தான் பதில் சொல்லி ஆகணும். இந்த எண்ணம் இல்லாமல் நான் ரசிகர், நான் தொண்டர், அவருக்கு தீவிர ரசிகர், எந்த தலைவராக இருந்தாலும் வருங்காலங்களில் இனிமே புதுசாக ஒரு நடிகர் பிறந்து வளர்ந்து வந்தால் கூட, இல்லை ஒரு புதிய தலைவர் பிறந்து வந்து வளர்ந்து வந்தால் கூட, அவருக்கு வரப்போகிற ரசிகர்களும் தொண்டர்கள் கூட இந்த பிஹேவியரை பண்ணவே கூடாது.
நம்ம அவங்கக்கிட்ட அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது கேட்கணும். எப்போ கையை தட்டணும், அவங்க பேசுறது கூட நமக்கு காதில் விழ மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே ஆரவாரம் விட்டுட்டு இருந்தா அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? அதை பேசுறத நம்ம கவனிக்கணும். கவனித்து அதன்படி செயல்படணும். அவங்க மரத்து மேலே ஏறாதீங்கன்னு சொல்கிறாங்க, அப்படியும் மறுபடியும் மறுபடியும் ஏறி நிற்கிறீங்க. நீங்கள் தொண்டர்களே கிடையாது, ரசிகர்களே கிடையாது. அறிவற்றத்தனமாக செஞ்சுட்டு தலைவருக்கு நான் ரசிகர், நான் தொண்டருன்னா அப்போ தலைவரை என்ன நினச்சிருவாங்க எல்லாரும்? என்ன இப்படி இருக்கிறாருன்னு. அவர் அப்படி இல்லை. ஆனால் உங்களை ஒரு சிலரால் அவங்கள அப்படி நினைக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் உங்கள் தலைவரோட பாணியை பின்பற்றுங்க. அவர் எவ்வளோ அமைதியாக இருக்கிறாரு, அவ்வளோ எவ்வளோ அவ்வளோ அவர் எவ்வளவு விஷயங்களை சொல்ல வராரு, எதுலலாம் தெளிவான நடவடிக்கை எடுக்கிறாரு, எது எதுக்கு நாம் பின்பற்றணும், எதை எதை நாம் கவனிக்கணும், இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது த அதாவது ரசிகர்கள் தொண்டர்களுடைய கடமை. அதை விட்டுட்டு நான் அவரை போய் தொட்டே ஆகணும், அவர்கிட்ட போய் நின்னே ஆகணும், நான் அவர்கிட்ட கையை பிடிச்சே ஆகணும், காலை தொட்டே ஆகணும், இதெல்லாம் வந்து ரசிகத்தன்மையே கிடையாது, தொண்டனுடைய தன்மையே கிடையாது. அவ்வளோ அவ்வளோ விருப்பம் அவங்க மேலே அவ்வளோ பாசம் இருக்குதுன்னா ஒரு நாள் போயிட்டு வாங்க, அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேளுங்க, உங்களை நாங்கள் பார்க்கணும், உங்ககிட்ட பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும், அதுக்கெல்லாம் அவங்க தருவாங்க, அனுமதி தருவாங்க. அதுக்கு ஒரு நாள் அவ்வளோ தீவிரம் உள்ளவங்க உங்கள் ஊருக்கு வந்தால் தான் அவ்வளோ தீவிரத்தை காட்டுறீங்க. காருக்கு முன்னால் போய் உழறது, பைக்கோட சரிச்சுக்கிட்டு உழறது, மரத்து மேலே உட்காந்து ஒடிச்சிக்கிட்டு உழறது, இதெல்லாம் நாங்களும் தான் எல்லா தலைவர்களையும் பெருமதிப்போடு பார்க்குறோம், அவங்களுக்கு ஆதரவு தருவோம். அதுக்காக அதே மாதிரி போய் அங்கே உட்காந்து உடச்சிக்கிட்டு அவங்களுக்கு கெட்ட பேர் தர மாதிரி நடந்துக்கிறது உண்மையான ரசிகர்களும் இல்லை, உண்மையான தொண்டர்களும் இல்லை. அவங்க அந்த பட்டியலேருந்து நீக்கப்படுற எதிரிக்கு சமந்தான் அவங்க. அந்த தலைவருக்கு எதிரிக்கு சமந்தான் அவங்க. வேணா தலைவர்கள் வேணா அந்த ரசிகன் மேலே பாசத்துலேயும் நேசத்துலேயும் அவங்க விட்டு கொடுக்காம பேசலாம். ஆனால் நமக்கே தெரியணும் இல்லையா, நம்ம தலைவருக்கு நம்ம சாதகமாக இல்லை, ரொம்ப பாதகமான ஆளாக தான் மாறி இருக்கிறோன்னு. சில நேரங்கள் அவங்களே கீழே தள்ளுற மாதிரிலாம் ஓடி போய் பிடிக்கிறாங்கங்க. பாதுகாப்புக்காக அவங்க கூட நாலு பேர் வந்தால் கூட அவங்க ஓடி போய் பிடிக்கிற வேகத்தில் அந்த தலைவரே கீழே வந்துடுவார் போல். இதை மாதிரிலாம் பண்ணிவிட்டு நான் தான் உண்மையான ரசிகன், நான் தான் உண்மையான தொண்டன்னு சொன்னால் கிடையவே கிடையாது. நீ தான் உண்மையான எதிரியே. எதிரி கூட அவங்களுக்கு அடையாளம் தெரியும். ஆனால் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற இந்த மாதிரி வெறியர்களை அவங்களுக்கு அடையாளமே தெரியாது. ஆனால் தலைவர்கள் விட்டு கொடுக்காம அவங்களையும் பாசத்தோடு தான் பேசுகிறாங்க, அவங்க அன்பாக எச்சரிக்கிறாங்க. அதை கேட்டு யாரும் நடக்கிறதே இல்லை. இது பொதுமக்களுடைய கருத்து. பொதுமக்களில் நிறைய பேர் சொல்கிறாங்க அவருக்கு வ வர்றதெல்லாம் இளைஞர்கள்ங்க. இளைஞர்கள்னால் என்ன, அவங்க தான் முக்கியமாக எல்லாத்துலேயும் சக்தியோடையும் தெம்போடையும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு திட்டத்தோடையும் அவங்க தான் இருக்க முடியும். வயதானவங்களா தள்ளாடி கீழே விழறதுக்கு, குழந்தைங்களா ஒன்றும் புரியாமல் இருக்கிறதுக்கு இளைஞர்கள் தான் எல்லா இடத்துக்கும் தேவை. அந்த இளைஞர்களே இப்படி பேதலிச்சு அவங்களுடைய அந்த பாசத்தையும் நேசத்தையும் காட்டுறது கூட வழி தெரியாமல் அப்படியே கா கா அப்போ ஆபத்தும் விபத்தும் ஏற்படுற மாதிரி ஓடுறது ஓடிடுறது தனக்கு தானேவும் ஆபத்து, அவருக்குமே ஆபத்து, அந்த தலைவனுக்குமே ஆபத்து, அவரை மாதிரி இருக்க மற்ற பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது ஆபத்து தான். இதெல்லாம் நடந்த பிறகு எல்லாமே எங்கே போய் சேரும்? தலைவருக்கு தான் போய் சேரும். அந்த பழியெல்லாம் தலைவர் மேலே தான் போகும். அதுக்கப்புறம் விபத்தோ ஒரு சதியோ எதுவாக இருந்தாலும் அதை கவனிக்கிறதுக்கு முதல்ல இந்த தொண்டர்கள், இந்த ரசிகர்கள் அமைதியாக அந்த இடத்துல கூடியிருக்கணும். நீ நாம் நடந்துக்கிற ஒரு அமைதியும் அந்த ஒழுங்கையும் பார்த்து தான் இன்னும் இருக்கிற பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையும் அதில் வந்து நமக்கு ஒரு நாட்டம் ஏற்படும். பரவாயில்லையே, இந்த அளவு கட்டுப்பாடாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. இளைஞர்கள்னால் அவங்க எழுச்சியாக தாங்க இருப்பாங்க, அவங்கள கட்டுப்படுத்த முடியாதுங்க. இந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பவே இல்லை. இளைஞர்கள் தான் மிக திட்டமாக திடமாக நம்ம ஒரு ஒரு வயதானவங்க கீழே விழும்போது கூட அந்த இளைஞர்கள் கை தான் வலுவாக நம்மளை பிடிக்கும். அதை விட்டுட்டு தள்ளி விடுறதே, கீழே போய் விழுறதே இளைஞராக இருந்தால் யாராலங்க தூக்க முடியும்? இளைஞர்கள் தான் வருங்கால தூண்கள். அவங்க எழுச்சி மிகுந்து அவங்க உணர்ச்சி மிகுதியாக இருப்பாங்க, அவங்க கத்துவாங்க தான், அவங்க இப்படிலாம் நடந்துக்குவாங்க தான்னா அதுக்கு இன்னும் அவங்க இன்னும் அதிகமாக அவங்க தெரிஞ்சிக்கவே இல்லை எப்படி நடந்துக்கணும். அவங்க க கிட்டத்தட்ட குழந்தை வடிவிலே இருக்கிறாங்க, ப குழந்தை மனசுலே இருக்கிற இளைஞர்கள். அதை வந்து நம்ம அவங்களெல்லாம் வந்து ரசிகர்கள் தொண்டர்கள்ன்றதுல சேர்த்துக்கவே முடியாது. ஆனால் அவங்க செய்கிறதுமே தலைவருக்கு பழியாக மாறும், தலைவருக்கு தே தீராத தலைவலியாக போயிடுது. அவர் பாவம் எல்லாத்துக்கும் அதுக்கு பதில் சொல்லிக்கின்னு அதுக்கு நடையாக நடந்துக்கின்னு அவருடைய வளர்ச்சி பாதையில் அவர் முன்னேறது பின்தங்கி இழுத்து மறுபடியும் நடக்க வைக்கிது. ஆனாலும் தலைவர்கள் மிக தெளிவாக அடுத்த கட்டத்துக்கு என்னென்ன பண்ணலான்னு அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க, அதையுமே கேட்பாங்க. நாம் பக்கத்தில் இருக்கிற இந்த தீவிரமாக நான் இப்படி தான் ரசிகன், நான் இப்படி தான் அப்படியே உணர்ச்சி பொங்க கத்துவேன்றவங்கள ஒரு பார்வையை நம்ம பார்த்து தான் வச்சுக்கணும். இது மாதிரி ஆட்கள்லாம் தயவு செஞ்சு உங்கள் தலைவருக்கு நீங்கள் நல்லது செய்யறதா நினைக்கிறீங்க, உங்களுக்குமே அது நல்லதில்லை, உங்கள் தலைவருக்குமே நல்லதில்லை, உங்களை போல் இருக்கிற சுற்றி இருக்கிற உங்கள் தலைவருக்காகவே வந்து நிற்கிற மற்ற நண்பர்களுக்கும் அது நல்லதில்லை. தயவு செஞ்சு இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்படி தான் இருப்பாங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு சிலர் சொல்கிறாங்க. அவங்க வந்து யாருக்காகவோ அது மனசு முகம் கோணாமல் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ என்னமோ. நான் உண்மையை சொல்கிறேன். உங்கள் தலைவரை நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா உங்கள் தலைவர் ஸ்டைலில் நீங்களும் அமைதியாகவும் அழகாகவும் அவங்கள எப்படி சந்திக்கணும், அவங்க பேசுறதுக்கு கவனிங்க. அவங்க இப்படி வாங்கன்னா வாங்க, இப்படி நடந்து வாங்கன்னா வாங்க, இப்படி அமர்ந்துருங்கன்னா அமர்ந்துருங்க. அமைதியாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய சிந்தனைகள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இன்னுமே உங்கள் வலிமை பெருகும். அதை விட்டுட்டு கத்தி கத்தி சோர்ந்து நீங்களே மயக்கம் போட்டு விழுந்தா அதுவே உங்களுக்கு தொந்தரவு தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தீவிர ரசிகராக இருந்தால் கூட உங்கள் மனசில் நீங்கள் எப்படி நடந்துக்கணுன்றத தெரிஞ்சு வச்சிங்க. எல்லாரும் சொல்கிறாங்க இளைஞர்கள்னால் மிக எழுச்சியாக தான் இருப்பாங்க, உணர்ச்சி வசப்பட்டு தான் இருப்பாங்கன்றத தயவு செஞ்சு அதை மனசில் எடுத்துக்காதீங்க. இளைஞர்கள்னால் எல்லாரையும் தாங்க சுடு தாங்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் அவங்க தான்.
எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி உள்ளவர்கள் அவங்க தான். அதுக்கப்புறம் வருமுன் காக்கிற அந்த சிந்தனையும் வரும். அமைதியாக இருந்தால் தான், நிதானமாக இருந்தால் தான் வருமுன் காக்கிறத, ஒரு விபத்தோ ஆபத்தோ வரப்போகுது, ஒரு நமக்கு ஏதோ கெடுதல் நடக்க போகுது அப்படின்னு, அது இயற்கையாக இருந்தாலும் செயற்கையாக இருந்தாலும் அதை தடுக்கிற புத்தியும் சக்தியும் இளைஞர்களுக்கு அமைதியாக நிதானமாக இருக்கும்போது தான் தெரியும். அதை விட்டுட்டு அவங்களே உணர்ச்சி பூர்வமாக பொங்கி எழுந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. அவங்க தலைவருக்கும் அவங்களால நல்லது பண்ண முடியாது. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வந்தேன். Thank you friends, thank you so much. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.